குறு நாடகம் தலைப்பு இளமை காலங்களே. எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் குரு குரு வண்டுகளுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இன்று நீங்கள் செவிசாய்க்கவிருக்கும் குட்டி குறு நாடகம் உங்கள் இளமை கால பள்ளி நினைவுகளை உசுப்பி எடுத்து வரப்போகின்றது. காலேஜ் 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 என்று சில வேளைகளில் காலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை படி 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 நோ குடி என்று நம் வாழ்க்கை அலைபாய்ந்த காலம் அது. ஆனால் அதிலும் இளமை துள்ளி விளையாட நாம் செய்த சில சில்மிசங்கள் ஒன்றா இரண்டா? இப்போது நினைக்கும் போதும் துணிவுதான் பிரேவ் கேர்ள் என்று நாமே நம்மை தட்டி கொடுக்க தோன்றும். இந்த குறு நாடகத்தில் ஒரு இசை கச்சேரியை பார்க்க எட்டு நண்பர்களும் ஒரு தலைமை ஆசிரியரும் போகின்றார்கள். ஒரு லீவ் லெட்டரை எழுத தன் அபார கற்பனை திறமைகளை காட்டியிருக்கிறார்கள் இந்த நண்பிகள். சுவாரஸ்யமான பொய்க்கோரிக்கை கடிதங்களை நாமும் இப்படித்தான் ஒரு காலத்தில் எழுதி மாட்டியிருப்போமோ என்று சிரிக்கலாம், சிந்திக்கலாம். வாங்க வாங்க, உங்களை உங்கள் பள்ளி காலங்களுக்கு இக்கதையில் இழுத்துச் செல்லப் போகின்றேன். அதற்கு முன் இந்நாடகத்தை ஒளிபரப்ப அனுமதித்த எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் முத்து முத்தான தன் வெண்டைக்காய் பிஞ்சு விரலால் தொகுத்து வழங்கியிருக்கும் நிரா சுரேஷுக்கும் வசனங்களை கொடுத்ததும் நடிக்க மட்டுமா நாம் பாடவும் செய்வோமே என்று தன் திறமையை காட்டியிருக்கும் எஸ் ஆர் எஸ் நாடக நடிகர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். வாங்க வாங்க, குறு நாடகத்தை கேளுங்கள், ரசியுங்கள், பழைய நினைவுகளில் பின்னி பிணையுங்கள். வணக்கம்.
நானே
புல்லரிக்க வந்தேன்னு நான் தன்னே நானே, நீ புல்லரிக்க வச்சிடுவ தன்னே நானே.
ஆட்டிக்கடை பக்கத்திலே தன்னே நானே, நாம குட்டிக்கடை போட்டுக்கலாம் தன்னே நானே.
ஆட்டுக்கெல்லாம் தூக்கம் கட்டு தன்னே நானே, ஊரே கூட்டி போடும் கூச்சலிட்டு தன்னே நானே.
ஏப்பனை ஏறி கெண்ட போல பாக்குது கண்ணு, சுரக்கத்தை சுத்தி சுத்தி தாக்குது பொண்ணு.
சோ சிட்டு சோழ சோழ சிட்டு மாவிடிச்சு புட்டு மாமனுக்கு கொட்டு அந்த கர சந்த போய் மத்தாளத்தா தட்டு.
Oh my God, இன்றைக்கு ஸ்டோக் அண்ட் ட்ரெண்டில் ட்ரெண்டியாக ஓப்பன் மைக் மியூசிக் ஃபெஸ்டிவல் வைக்க போகிறார்களாம். அதுவும் முன்னால் நின்று நடத்துபவர் யார் யார் யார்? சுய் சுய் பிரபல வானொலியில் கேஜேஜேவின் மறுபிறவி, இலங்கை வானொலியின் பிரபலமான சங்கர நாராயணின் புதல்வன். ஆஹா, யார் தெரியுதா? யார் தெரியுதா? ஓம் ரவிஷாண்ட ப்ரோக்ராம். ஓ my cash, அதுக்கு நான் போகணும். ஆஹா, இந்நிகழ்ச்சி பகல் ஒரு மணி தொடக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்குமாம். போகணுமே போகணும். சுவிங் சுவிங் எப்படி இருக்கும்? ஒரே மேடையில் ரவிஷானுடன் பேசி பேச்செங்க வருது. அவரை பார்த்ததும் வெறும் காத்து தான் வரும். அப்புறம் பாடி பாடி இதுவும் ஒரு சூப்பர் ஃபீலிங் இல்லையா? இப்படியே கனவு கண்டு கொண்டிருந்தால் சரி வராது. என்னுடைய காலேஜ் சக தோழிகளுக்கும் முன்னமே சொல்லிட்டேன். அவங்க என்னதான் செய்கிறாங்களோ தெரியாது. அவங்க நாங்களும் வருகிறோம், விட்டு போனியோ பிரின்சிபலிடம் சொல்லி மாட்டி விடுவோம் என்று சொன்னதால் நிரா, சுபா, ராகினி, கௌரி, காஞ்சனா இவங்க எல்லாரும் நாங்கள் எல்லோரும் நிராட கண்ணதாசனின் காரில் போகிறோம். அவட ஃப்ரெண்ட் அவர் கார் கொண்டு வராருன்னு சொல்லி போட்டார். இந்த சுபாவும் ராகினியும் கௌரி காஞ்சனா ஃபுல் இந்தியன் ஜரிகை பட்டும் ஜிமிக்கி டான்ஸும் போடலாமா என்றார்கள். நோ வே, காரில் நோ ரூம் என்று சொல்லிட்டேன். டைட் ஸ்கர்ட்டும் மினி ட்ரெஸ்ஸும் தான் உடுக்க வேணும், அப்படி என்றால் தான் போகலாம், இல்லாட்டி இடம் இல்லை காரில் என்ன அப்படி என்று சொல்லிட்டேன். அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரப்போயினோம். இவங்க நாலு பேரையும் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணி லீவ் லெட்டர் எழுத வச்சு ஃபுல் ஷாக் ஐடியா கொடுத்து படாத பாடுபட்டு அப்பப்பா எங்க அந்த லீவ் லெட்டர்களின் காப்பியை எனக்கும் அனுப்பும்படி கூறியிருந்தேன். எங்க பாப்போம் வாட்ஸ்அப்பில் இருக்காண்டு பாப்போம். ந ந ந ந நிரா, ஓகே. ஆ, இதோ நிராவிட லீவ் லெட்டர் காப்பி. அவ எங்கட தமிழ் பிஏ பிஏ வாங்கின மாஸ்டருக்கே டஃப் கொடுக்குறவ, நல்லா தான் தமிழில் எழுதியிருப்பா. வாசிச்சு பார்ப்போம். இது நிராட லெட்டர். ஓகே பார்ப்போம்.
அதிபர் அவர்களுக்கு வணக்கம். விடுமுறை கோரும் விண்ணப்பம். இன்று கல்லூரி தோழி காஞ்சனாவை தேடிப் போக வேண்டியுள்ளது. அதனால் இன்றும் நாளையும் என்னால் கல்லூரிக்கு சமூகம் தர முடியாமையாக உள்ளது.
காஞ்சனா சிறு வயதிலிருந்து எம்முடன் பள்ளிக்கு வந்தவர். தாய் தந்தையரையும் சிறு வயதில் இழந்த அவருக்கு எம்மை தவிர உற்ற நண்பர்கள் யாரும் இல்லை. ஏதோ அவர் செய்த பூர்வ ஜென்ம பயனாக இங்கிலாந்தில் அவருக்கு ஒரு தம்பி கிடைத்தது. இவரை தத்தெடுத்து வளர்த்து படியாத மக்கு பிள்ளையை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து இப்போ இவர் அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்ற மாப்பிள்ளை பார்த்து வைத்திருந்த வேளை அவவுக்கு இந்த திருமணம் பிடிக்கவில்லை போல். நேற்று இரவோடு இரவா எங்கேயோ ஓடி ஒளிந்து விட்டா. அதனால் எங்கள் எஸ்ஆர்எஸ்ஸின் சிஐடி கலா தலைமையில் ஒரு குழு அமைத்து இன்று தேடுதல் வேட்டையில் களம் குதிக்கப் போகின்றோம். அவரை கண்டுபிடித்தே தீருவோம் என சத்திய பிரமாணம் எடுத்துள்ளோம். அவவின் தம்பி பாவம் மணமகளை, அதாவது காஞ்சனாவை குதிரை வண்டியில் கூட அழைத்து வர ஏற்பாடெல்லாம் செய்து விட்டாராம். அவவை வலை வீசி தேடி பிடித்து இரும்புச் சங்கிலியால் கட்டி வந்து அந்த குதிரை வண்டியில் அமர்த்துவோம். இது நம் சிஐடி கலா குழுவில் சபதம் எடுத்துள்ளது. இதை நிறைவேற்றவே நானும் அக்குழுவுடன் செல்கின்றேன். பிற்குறிப்பு: உங்களுக்கும் உதவிகள் தேவையென்றால் ஸ்ட்ரோக் ஆன் ட்ரெண்ட் தம்பி ரவிஷானை தொடர்பு கொள்ளலாம். சேவை செய்யும் நெஞ்சம் கொண்டவர் அவர். அன்பு வணக்கத்துடன் மாணவி Nira Suresh, B A honours, M B B S, P H D.
என்ன காஞ்சனா ஓடி போயிட்டாளோ? சபதம் எடுத்திருக்கிறா அவளை பிடிக்கிறதுக்கு. இந்த காஞ்சனாவை நாங்கள் இங்கே போய் பிடிக்கிறது? அவவாவது ஓடி போவதாவது. எப்படா கல்யாணம் முடிச்சு இந்த காலேஜை விட்டு டாட்டா காட்டுவோம் என்று காத்திருக்கிறா என்ன? ஓகே, அடுத்தவ எங்கட ராகினி சி. அவவும் சூப்பராக லீவ் லெட்டர் எழுதியிருப்பாப்பா. இங்கே வாசிச்சு பார்ப்போம் அந்த காப்பியை. இங்கே பார்ப்போம். ர ர ரா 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 ராகினி இந்த இருக்கு. அதை கேட்டு பார்ப்போமா?
அன்புள்ள தலைமை ஆசிரியருக்கு, இன்றைய தினம் தவிர்க்க முடியாத காரணங்களால் கொலிஜுக்கு என்னால் வர முடியாது என்பதை அறிய தருகிறேன். ஏனென்றால் எங்கள் தோழி கண்ணில் ஒரு பிரச்சனை. அவவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய்விட்டு வர வேண்டும். என்ன பிரச்சனை? எஸ்ஆர்எஸ் வானொலியில் இரவு முழுவதும் எஸ்ஆர்எஸ் ரவிஷான் பாடல்கள் கேட்டு கேட்டுத்தான் எப்போ பார்த்தாலும் தம்பி பாடல்கள் தம்பி பாடல்கள் என்று சொல்லி கொண்டு வருவார். அதுதான் இப்படி கண்ணில் பிரச்சனை ஆயிற்று. அவவுக்கு சுகம் பெற இறைவனை வேண்டிக் கொண்டு அவவின் பக்கத்தில் இருந்து பார்க்க வேண்டும். அதனால் நான் வருகை தர முடியாதென்பதை அறிய தருகிறேன். ப்ளீஸ் அவவின் ஹோம்ஒர்க் எல்லாம் செய்து அனுப்பி வைப்பேன். அன்பு நன்றிகள். ராகினி.
ஐயோ கடவுளே, இதை கேட்டால் எனக்கே சிரிப்பு வருகுது. என்ன காஞ்சுவுக்கு கண்ணில் கோளாறு? அவட கண்ணு எப்படியும் கோளாறு தான். ஐயோ கடவுளே, ஒரு இடத்துல நிற்குமா? எங்கேயாவது போனால் எல்லா ஆம்பளையிலையும் பார்த்து கொண்டு இருக்கும். அவட கண்ணை அடக்கி ஒரு என்ன மாஸ்க் போடாமல் கண்ணில் தான் ஏதாவது போடுவோம். சரி சரி, அடுத்தது எங்கட கௌரி, அவட அவ குட்டிக்காரிகடி, அவட அவ தமிழ் பாடத்திலேயே இலக்கண இலக்கியம் எழுதினால் பரவாயில்லை, கணக்கு பாடத்திலுமா சுத்த தமிழ் எழுதுவா. நூறாண்டுகளாக சேகரித்த நூறை தொள்ளாயிரம் ஆண்டுகளிலிருந்து பிரித்து கழித்தால் என்று எல்லாம் இப்படியெல்லாம் கணக்கு பாடத்தில் எழுதுவா. இப்படி ஒரு விளக்கம் தேவையா கௌரி? ரெண்டாலும் பரவாயில்லை, அவட லீவ் லெட்டரை வாசித்து பார்ப்போம். அட சூப்பரான தமிழாக இருக்கும் அப்பா. எங்க கௌ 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 G G G G G இந்த ஜிட லெட்டர் வாட்ஸ்அப்பில் தேடி எடுத்தாச்சு. வாட்சி பார்ப்போம்.
மதிப்புக்குரிய தலைமையாசிரியர் அவர்கட்கு ஐயா, உயர்கல்வி பதிமூன்று படிக்கும் கௌரியாகிய நான் என் சகதோழி காஞ்சனாவை இங்கிலாந்தில் திருமணத்துக்கு பெண் பார்க்க வருகினமா. அவ ரொம்ப வெக்கப்படுகிறா. அவவுக்கு மூக்குத்தி குத்த ஆசையாம். ஆனால் கூட பயப்படுகிறா. அவவின் தோழி நான். அவ கூட அருகில் நின்றா பயமும் போய்விடும், வெக்கமும் போய்விடும். அதனாலே அங்கே செல்ல இருப்பதால் என்னால் சமூகம் அளிக்க முடியாத நிலை. தயவு செய்து மன்னித்து எனது விடுமுறை கடிதத்தை ஏற்குமாறு தயன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா கௌரி அம்மா, தமிழ் தாய் ஈன்றெடுத்த கவிதை பெண்ணே, வாழ்க உன் தமிழ் பற்று. அப்படி எந்த ஸ்டேஜில் தான் சொல்லலாம், எங்களோட தமிழ் சங்கத்துலேயும் சொல்லலாம். கௌரி இப்படியா தமிழ் எழுதுறது? அட கடவுளே, என்ன என்ன காஞ்சனாக்கு மூக்கு குத்த போறோம். அவக்கு அந்த நீட்டு கிளி மூக்கு மாதிரி இருக்கு, அதில் எந்த பக்கத்தில் குத்துவீர், எந்த நுனியில குத்துவீர்?
இந்த கோலத்தையும் பார்க்கத்தான் வேணும். சரி, அடுத்து நம் சங்கீத கலாபூஷணி சுபாவின் லீவ் லெட்டரை படித்து பார்ப்போமா? எங்க பார்ப்போம் எங்க பார்ப்போம். பாட்டாளியே லீவ் கேட்பாளோ சுபா? காதல் கடிதம் வரைந்தேன். சிச்சி, இப்ப எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கேல, அது அங்கே போய் ரவிஷானோட பாடி பார்க்க வேணும். எங்க சுபாட லெட்டர் சு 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 சூ பா இந்த இருக்கு.
அன்புள்ள தலைமை ஆசிரியர்க்கு, இன்று தவிர்க்க முடியாத காரணத்தினால் கொலேஜுக்கு என்னால் வர முடியாது. ஏனெனில் எங்கள் சக தோழி சி காஞ்சனாவுக்கு ஸ்டொக்கன்டென்டில் அவாவுடைய தம்பி நிச்சயித்த மாப்பிள்ளையோடு கல்யாணம் நடைபெற உள்ளது. இளம் வயதில் தன் தாய் தந்தையை இழந்து காஞ்சனா யாருமற்ற அனாதையாக பள்ளிவாசலில் நின்ற சமயம் அவாவை ஆதரித்து லண்டன் காலேஜில் சேர்த்த தம்பி ரவிசான் மிக சோக்கானவர். இப்பொழுது அவரே மாப்பிள்ளையும் பார்த்து அவாவுக்கு கல்யாணம் முடித்து வைக்கப் போகின்றார். நாமும் நண்பிகள் என்ற முறையில் காஞ்சனாவுக்கு சப்போர்ட்டாக இருந்து கல்யாணத்தை சிறப்பாக செய்து தர தீர்மானித்துள்ளோம். அதனால் தயவு செய்து இன்று நான் வராததற்கு மன்னிக்கவும். எழுத்து வேலையெல்லாம் இன்று முடித்து அனுப்புகின்றேன். நன்றி. அன்புடன் சுபா.
இப்படி பொய்க்கடதாசி எழுதி லீவ் கேட்கும் மாணவிகள் அபூர்வ தங்க விக்கிரகங்கள். எங்கே பலத்த கரகோஷம்! எந்த பாடத்திலும் வராத கற்பனை சிகரத்தை எட்டி பார்த்து தன் திறமைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இப்படி புழுகி இருக்கிறான். காஞ்சுவின் கண்ணுக்கும் மூக்குக்கும் இப்படி லீவ் கேட்பது C C C. சரி சரி காஞ்சு, கட்ட கலிசானும் பூட்ஸும் போட்டு காலேஜுக்கு வரும் காஞ்சு, நீர் வெரி இம்பார்ட்டன்ட் you know. இப்போ தெரிகிறதா? நாங்கள் எல்லாரும் உம்மை வச்சுத்தான் லீவ் கேட்க போகிறோம். சரி சரி, இப்போ நானும் என்ற லீவ் லெட்டர் எழுத வேணும். என்ன எழுதுவது? எப்படி எழுதுறது? எல்லாரும் காஞ்சனாவுக்கே ஒரு காரணம் சொல்லி எழுதியிருக்கணும். நானும் அப்படி எழுதுவோம். இன்னும் அவசரத்தில் ஒன்றும் மூளைக்கு வருதில்லை. வேறு யாரை எழுதுறது? வேறு யாரையும் எழுத இயலாது. நான் காஞ்சனாவையே எழுதுவோம் வச்சு. அன்பும் பண்பும் மிக்க தலைமை ஆசிரியருக்கு லீவு அப்ளிகேஷன். இன்று நான் தவிர்க்க முடியாத சில பர்சனல் காரணங்களால் காலேஜுக்கு வர முடியவில்லை. ஏனெனில் என் சக உயிர் தோழி காஞ்சனா சி அவக்கு ஸ்டாக் அண்ட் ட்ரெண்டில் ஒரு ட்ரெண்டியான அன்பான தம்பி இருக்கின்றார். தம்பியை பார்க்க காஞ்சனா போன இடத்தில் உதோ சாப்பாட்டில் உப்பு கூடி போச்சு என்று கூறிய இடத்தில் தம்பி மனைவி அமுதாவுடன் தகராறு ஏற்பட்டு அடிப்பட்ட காயங்களுடன் காஞ்சனா ஆஸ்பத்திரியில், எனக்கு சொல்லும் போதே சிரிப்பு வருகிறது, ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இங்கிருந்த ஒரு ஆண் டாக்டர் இப்போ காஞ்சனாவை கண்டதும் காதல் கொண்டு மணமுடிக்க முன் வந்துள்ளார். இப்படி ஈஸியாக எழுதினா அந்த வடிவாத்தானே இருக்குது என்ன? இந்த சுக செய்தியை தம்பியிடம் கூற தயங்கும் காஞ்சனாவுக்கு ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும், அதோட தம்பியையும் நான் பார்க்கலாம் என்ன அப்படி என்று நான் சொல்ல இயலாது, நான் நிற்பேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். ஆஸ்பத்திரியில் இருக்கும் காஞ்சனாவை டிஸ்சார்ஜ் செய்து தம்பி வீட்டிற்கு மிக ஜாக்கிரதையாக கொண்டு செல்வதோடு கல்யாண சுப செய்தியையும் பக்குவமாக அண்ணி அமுதா குழம்பாமல் சொல்லுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றேன். தயவு செய்து இந்த ரெண்டு நாட்கள் எனக்கு லீவு தருமாறு கோருகின்றேன். எனது கணக்கு பாடத்தை நிரா எழுதி அனுப்புவார். இப்படிக்கு Sarosa C BCom B B C A B C sign பண்ணிட்டேன். இப்போ இந்த லெட்டரை காப்பி ஒன்று அனுப்புவோம். ம்.
அப்பாடா, இந்த லீவ் லெட்டர் ஒரு பெரிய சரித்திர பாடத்தின் வளராலே எழுதின மாதிரி இருக்குது. ஐயோ, எனக்கு டயர்டாக போச்சு. இப்போ இப்போ உடுத்து கொண்டு போகணும் இல்லை காப்பாக்குக்கு. ஹே காஞ்சனா, உன்னை பற்றி எத்தனை பேர் கண்ணை பெட்டியும் காலை பெட்டியும் மூக்கை பெட்டி கூட எழுதியிருக்கிறார். நீ வாழ்க, உண்ட பேரில் நாங்கள் எல்லாரும் லீவ் அடிச்சு கொண்டு போக போகிறோம். நீ வாழ்க, நீ வாழ்க. எனிவே, இப்போ எல்லோரும் ஒன்பது மணிக்கு பர்பிள் காப்பாக்கில் மீட் பண்ணுற பிளான். பிளான் பி. நான் அழகாக இருக்கிறேனோ, வடிவா எடுத்துட்டேனா? ஓகே ஓகே ஓகே. சுருக்கம் நடந்து போய் அதோ அதோ எல்லோரும் நிற்கணும். அட காஞ்சனாவும் டைமுக்கு வந்துட்டா. அட மறந்துட்டேன், இந்த காஞ்சனாவோட லீவ் லெட்டர் காப்பியை நான் வாட்ஸ்அப்பில் பார்க்கல. இவ என்ன தேடுதினா உதிரியா? காஞ்சு, லீவ் லெட்டரை நீ கொடுத்துட்டீரோ, எனக்கு ஏன் காப்பி அனுப்ப இல்லை?
அதெல்லாம் நான் சரியாக செய்யாமல் இருப்பேனா? நான் நேராக ஆஃபீஸுக்கு போனேன். அங்கே செக்ரட்டரி கஜப்பிரியா இருந்தா. அவாக்கிட்ட சொன்னேன், நம்ம ராகினி சிஸ்டர்ட பண்டிக்குட்டி நேற்று ராவோட ராவாக காணாமல் போயிட்டு தான். அவள் ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கா. அது காணாமல் போனதால் ரொம்ப டீப்ரெஸ்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருக்காங்களாம். இப்போ நான் போயிட்டு அவாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு பார்த்துட்டு வரணும். அதால் எனக்கு ரெண்டு நாள் லீவு வேணும்னு கேட்டேன். அவன் உடனே சரின்னு சொல்லிட்டா. அப்போது நம்ம பிரின்சிபல் இருக்காரே மிஸ்டர் சுந்தரம், அவர் என்னை ஒரு மாதிரி பார்த்தாரே, அவரோட கண்ணே அப்படித்தான் சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேன். இப்போ ஓகே தானே?
போச்சு போச்சு, நாங்கள் எல்லோரும் காஞ்சனாவை காணையிலேன்னு காரணத்தை கூறினா இவ நேரில் போய் ராகினின்ற பன்றி குட்டியை காண இல்லைன்று உளறிட்டு வந்திருக்கிறான். இனி என்ன செய்வது? வந்து சமாளிப்போம். இப்போ ஜாலியாக போய் ஓப்பன் மியூசிக் ஃபெஸ்டிவலில் பங்கு பற்றுவோம். ரவிஷான் மாஸ்டரின் பாடல்களை எப்படி மிஸ் பண்ணுவது? வாங்கோ கிளம்புவோம்.
சரி சரி, எல்லோரும் கார்ல ஏறுவோம். அட, என்னுடைய மடியில யார் இருப்பது? தள்ளி இருங்க.
சரோ, மடியில இரும். ராகினி மடியில நான். சரிதானே? போவோமா? ஏன் அப்பா கார் ஸ்டார்ட் ஆகவில்லையா? அட, இப்ப எப்படி போவது?
நிரா, என்ன டிரைவர் மடியில் இருந்தால் அவர் எப்படி ஓட்டுவது? இப்படி தள்ளி வாங்கு நிரா. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. மிஸ்டர் கண்ணதாசன், அடடடடா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவில்லையே, என்ன செய்வது என்றே தெரியலையப்பா.
அங்க பாரு, தலைமை ஆசிரியரின் தங்கச்சி அமுதா எங்கட கார் பக்கமா வாரா. என்ன ஒரு மார்க்கமா இறுக்கமான டிஷர்ட்டும் கட்ட கலிசானும் குதிரவால் கொண்டையும் போட்டு வாரா. நட சும்மா இருக்கிறது. ஐயோ, நம்ம பார்த்துட்டாடி, கிளி கிளி என்ன கிழிச்சு தலைமை ஆசிரியரை மாட்டி விட போறா. போச்சு போச்சு.
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேரமாச்சு, இந்த ஜீப் கதவு ஒருக்கா திறந்து விடுங்களேன். அட இங்கே பாரு, நம்ம ராகினி, கௌரி, நிரா, சரோ, சுபா கல்யாண பொண்ணு மாதிரி காஞ்சு. அட நம்ம டிரைவர் சுந்தரம் அண்ணன், எல்லாரும் எங்கே போகிறீங்க?
Hello, sweet lady. I'm not Sundaram. I'm Kans. Khan. எப்படி அந்த புது ஜீப்? நீங்கள் வாரீங்களா போவோம்? சி, எனக்கு பக்கத்திலேயே கியர் பாக்ஸ், மேலே உட்காந்து போகலாம். நிரா, இப்படி தள்ளி வாரும். Oh, see, come sweet lady. What your sweet name please?
ஆஹா, இது நல்லா இருக்கு. No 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 no, it's not Sundaram அண்ணன், that's Nira friend.
நாங்கள் லைட்டாக சும்மா சும்மா வெளியில் காத்தாட போகிறோம். நிரா ஃப்ரெண்டை தெரியும் தானே, புது ஜீப் வாங்கியிருக்கிறாரா? யார் அந்த மூக்கு கண்ணாடி போட்ட தலையில் ஜேம்ஸ் பாண்ட் தொப்பி போட்டு சார்லி சப்ளின் மாதிரி கையில் ஒரு தடியை வச்சுக்கொண்டு நடப்பார், அவரை தானே சொல்கிறீங்க? எஸ், கண்ணதாசன், மிஸ்டர் கண்ணதாசன். அவரோட நாங்கள் டிரைவ் போகிறோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?
அட புது ஜீப்பா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ரவிஷானின் நிகழ்ச்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? என் மாமா தான் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறார். அவர்கிட்ட குரலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் தெரியுமோ? அப்படியே காந்த குரலில் பாடுவார் பாருங்க, எல்லாருடைய குரலிலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை விட பனானா லீஃப் சாப்பாடு ச சொல்லி வேலையில் பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அவரை பார்க்கணுமென்று ஆசையாக இருக்கேன். நீங்களும் பாருங்களே போவோம்.
அட்ரா சக்கா நானா, தேன் குடிக்க குரு வண்டுகளுக்கு என்ன கசக்கவா போகுது? வாடி என் ராசாத்தி, நாங்கள் இவ்வளோ நாளாக பிளான் பண்ணினது the great singer ரவிசங்கரை பார்க்க போகத்தானே. பழநழுவி பாலில் விழுந்தது போல. ஹலோ அமுதா, வா வா வா, வந்து என் மடியில் உட்காரு. ஏ ஏ சரோ, நீ தள்ளி உட்காருடி.
ஆ, நம்ம பிரின்சிபல் வாரார். ஐயோ, மாட்டிக்கொண்டோமே.
என்ன கார் ஸ்டார்ட் பண்ண போல போல ஸ்டார்ட் பண்ணப்படுது இல்லையா? ஆ, அதுதான் நீ பார்த்தேன் நான். நான் தான் பைப்பில் கிழங்கு அமுக்கி விட்டேன். ஐயோ, எல்லோரும் ஓப்பன் மியூசிக் ஃபெஸ்டிவலானே ஓரியல். ஓங்க ஓங்க, எனக்கு எப்படி தெரியுமென்று தானே பார்க்குறீங்க. உங்கள் எல்லோர் லீவ் லெட்டரிலும் காஞ்சனாவுக்கு ஸ்டொக்கன் ஸ்டாண்டில் தம்பி இருப்பதாக சொன்னீங்க. அதை விட காஞ்சனா நேரில் குளிச்சு வந்துட்டா. ஐயோ, என்னை விட்டு போகலாமா? ஆ, அதுதான் நானும் வந்துட்டேன். சரி சரி, பிரச்சனை இல்லை. ரவிசார் மாஸ்டர் மியூசிக் பார்க்கத்தான் நானும் போகிறேன் இருக்கிறேன். ம், நானும் பாடத்தான் ஆசை. நானும் பாடுவேன் பாடுவேன் பாடுவேன். வாங்க வாங்க, சரி வாங்க, எல்லாரும் போவோம். என்னட்ட பெரிய ஜீப்னுக்கு அதில் ஏறுங்க, போங்க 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 ஏறுங்க. அவங்களோட காரும் அவங்களோட ஸ்டார்டிங்கும். வாங்க வாங்க, ஊர்வலம் போவோம் வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம் வாங்க. சந்தோஷம்தானே? ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் கொடுத்தான் எங்கிட்ட அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ஆண்டவன் படைச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். ஆஹா, நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன்.
போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன், அவன் இவனே இவன் அவனே.
அட இன்றும் இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. அட இன்றும் இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. ஓஹோ ஹோ.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.